உந்தன் சித்தம் போல் நடத்தும் கர்த்தாவே நீர் நித்தம் என்னை, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே. உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே என் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை ஆண்டவரும் இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம்.
இன்பமான வாழ்க்கை வேண்டேன், இனிய செல்வம் சீரும் வேண்டேன், துன்பமற்ற சுகமும் வேண்டேன், நின் தொண்டு செய்யும் அடியேன். உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே என் இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே தேவன் அவர் மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர் என்று தேவனுடைய மகத்துவமான கிரியையை பெற்றுக்கொள்ளுகிற தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகிறார். சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். நாம் அறிவிக்கக்கூடியதாய், நாம் பறைசாற்றக்கூடியதாய் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட ஒரு விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட தேவன் விரும்புகிறார். ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் உண்டு பண்ணும்படி தேவன் விரும்புகிறார். ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கின்ற அவருடைய கிரியை, தேவனுடைய கிரியை. தேவ பிள்ளைகளே, கிரியை செய்யும்படி நம்மை நேசிக்கின்ற ஒரு ஆண்டவர் அவர் நமக்காக செயல்படும்படி வேதம் சொல்லுகிறது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் தேடுகின்றது, ஆராய்கிறது.
நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய வாழ்வையும் நம்முடைய கர்த்தருக்காய் நாம் ஒப்பு கொடுத்து ஜீவிக்கிற ஜீவியத்தையும் கவனிக்கிற ஒரு தேவன் அதற்குரிய பலனை நம்முடைய வாழ்விலே தரும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே சகோதரனே, சகோதரியே, அப்படின்னால் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் வாஞ்சிக்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். நம் வாழ்விலே தேவன் தம்முடைய வல்லமையின் கிரியைகளை நடப்பித்து கர்த்தர் எனக்காக செயல்பட வேண்டும் என்று விரும்புகிற அருமை சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு தேவ ஆசீர்வாதம் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? ஆதியாகமத்தின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் நோவாவை கர்த்தர் ஆசீர்வதித்த ஒரு வசனத்தை நாம் அங்கே பார்க்கலாம். நோவாவை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நோவாவை தேவன் தெரிந்து கொண்டார், தேவன் நடத்தினார், நோவா கீழ்ப்படுகிறான். அவனுடைய கப்பல் பிரயாணம், அந்த கப்பல் பிரயாணத்தின் என்பதாய் அந்த உலகத்தினுடைய எல்லாம் ஜீவராசிகளும் நிர்மூலமாக்கப்படுகிறது. இப்பொழுது எல்லாம் முடிந்ததன் பின்பதாக இனிமேல் நான் இப்படியான ஒரு காரியத்தை நான் செய்வதில்லை என்று ஆணையிட்டு கொடுத்த ஒரு தேவன் ஒன்பதாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே, பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அருமை சகோதரனே, சகோதரியே, மனுபுத்திரரிடத்திலே கிரியையை நடப்பிப்பதிலே பயங்கரமாயிருக்க ஆச்சரியமான காரியத்தை, வியப்பானதை நம் வாழ்விலே செய்கிற ஒரு தேவன் இங்கே தம்முடைய காரியத்தையும் தம்முடைய செயலையும் முடித்தவராய் இப்பொழுது ஒரு புதிய வாழ்வுக்குள்ளே நோவாவையும் அவன் பிள்ளைகளையும் அனுப்புகிறதை அங்கே பார்க்கும். நீங்கள் நோவாவின் சம்பவத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்களாக இருந்தால் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்திலே ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதை போல இந்த நோவா காணப்படுகிறார். ஆனால் அவன் வாழ்க்கை எப்படியாயிருந்தது? தேவன் செயல்படும்படி மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியைகளிலே பயங்கரமான கிரியை செய்கிற தேவன் அவன் வாழ்விலே இடைப்படும்படி அவன் வாழ்வு எப்படி இருந்தது? ஆறாம் அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று அங்கே வாசிக்கும். இன்றைக்கு நீதிமான்களாய் உத்தமர்களாய் வாழ்கிறவர்கள் உலகத்திலே நாம் அநேகரை நாம் பார்க்கலாம். அல்லது அப்படியாய் வாழ்கிறதாய் தம்மை சொல்லிக் கொள்ளுகிறவர்களை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நீதிமானாய் உத்தமனாய் நாம் வாழ்ந்து விட முடியும். ஆனால் அவருடைய அடுத்த பகுதி சொல்கிறது, நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். பாருங்க, தேவனோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இந்த மாதத்திலே இந்த நாளிலே உங்களுக்கு கர்த்தர் நினைப்பூட்ட விரும்புகிற காரியம், தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவருடைய வல்லமையான நடப்பிக்கப்பட்ட கிரியை என் வாழ்விலே மேன்மையானதாய் இருந்தது என்பதை நாம் அறிவிக்க வேண்டுமாக அல்லது நாம் சொல்லிக்கொள்ள வேண்டுமா, சாட்சியாய் நாம் சொல்ல வேண்டுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. அப்ப தேவனோடு சஞ்சரிக்கின்ற பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையை ஆயத்தப்படுத்துகிறார். ஒரு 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 தேவனுடைய வழிகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். ஏனால் அதற்கு அடுத்த பகுதிகளை நீங்கள் வாசித்து பார்த்தால் பூமி சீர்கெட்டதாயிருந்தது, பூமி நிலை மாறியதாயிருந்தது, எல்லாவற்றையும் கர்த்தர் அங்கே கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நடுவிலே நோவா நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் அவன் வாழ்கிறான். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு அதுதான். நம்மை சுற்றி இருக்கிற காரியங்கள் தேவனை விட்டு விலகக்கூடிய காரியங்களாய் நமக்கு கொடுக்கப்படலாம், அல்லது தேவனை விட்டு விலகுவதற்குரிய காரணங்களாய், சாக்கு எக்ஸ்கியூசஸாய் நாம் ஒருவேளை நாம் சொல்லிக் கொள்வோம். நான் இப்படி வாழ முடியவில்லை, உலகம் இப்படியாய் இருக்கிறது என்று நாம் சொல்ல முடியும். ஆனால் தேவனுக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை, தேவனுக்காக ஜீவிக்கிற ஒரு ஜீவியம் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலும் காணப்பட வேண்டும். என்றால் தேவன் நம் மீது கண்களை வைத்து அவர் நம்மை அந்த நிலையிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்க தேவன் ஆயத்தம். அப்ப தேவன் தம்முடைய செய்கைகளை செய்யவும் பயங்கரமான கிரியை நடப்பிக்கவும் தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு நோவாவாக இந்த உலகத்தின் நடுவிலே நாம் வாழும்படி கர்த்தர் நம்மை எதிர்பார்க்கிறார். அங்கே ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நோவாவினுடைய வாழ்வை குறித்து வசனம் பேசுவதற்கு முன்பதாக நோவாவை பற்றி கர்த்தர் என்ன நினைத்தார் என்பதை அந்த வசனத்திலே நீங்கள் பார்க்கலாம். எட்டாவது வசனம் சொல்கிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. உலகத்தை பார்க்கிறார், உலகத்தின் கொடுமையை பார்க்கிறார், உலகத்திலே ஜனங்களுடைய மாற்றம் நிறைந்த வாழ்க்கையை பார்க்கிறார், தேவனுக்கு விரோதமாய் கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தரை மறந்து வாழ்கிற கூட்டத்தை பார்க்கிறார். ஆனால் நோவாவுக்கு தேவ பிள்ளைகளே கர்த்தர் கண்களிலே கிருபை கிடைத்து ஒரு தயவு தேவ அங்கே தேவன் உண்டாக்குகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, இன்றைக்கு நீங்க வாழ்கிற இடத்துல வாழ்கிற சூழ்நிலைகள் நடுவிலே கர்த்தருடைய கண்களிலே உங்களுக்கு கிருபை கிடைக்கும்படியாய் தேவ பிள்ளைகளை நீதிமானும் உத்தமனுமாய் தேவனோடு சஞ்சரிக்கிறவனான சஞ்சரிக்கிறதான ஒரு வாழ்க்கையை வாழும்படி இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அதுக்கு பின்பதாய் நமக்கு தெரியும் தேவ பிள்ளை, கர்த்தர் நோவாவை அழைக்கிறார். நோவாவிடத்திலே தன்னுடைய விருப்பத்தை அவர் சொல், அந்த விருப்பம் எதற்காக என்றால் நோவாவை தப்புவிப்பதற்கான விருப்பம். இன்றைக்கு அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்க விருப்பம், கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ள விருப்பம், அல்லது அதை விதம் விதமாய் கவனிக்க விருப்பம். ஆனால் செயல்படுத்துவதிலே தாமதம் அல்லது செயல்படுத்துவதிலே அசட்டை உள்ளவர்களாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நாம் மறந்துவிடும். தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டு நாம் கீழ்ப்படிவோமாக இருந்தால் அதன் அதற்கு அதனாலே வருகின்ற பலன் நமக்கு கிடைக்கிறதே ஒழிய கர்த்தருக்கு அல்ல. தேவ பிள்ளைகள், தேவன் நமக்காகவே அவைகளை தருகிறார். இப்ப நோவாவுடைய வாழ்க்கையில தேவன் என்ன செய்கிறார் என்றால், நான் இப்படியாய் பூமியை அழித்து போடுவேன், எல்லாம் அழிக்கப்பட்டு போகும், ஆனால் உன்னை நான் தப்புவிக்க நான் விரும்புகிறேன். அப்படின்றால் நீ தப்புவிக்கப்பட வேண்டுமாக இருந்தால், தேவனுடைய பிள்ளையாய் நீ ஜெயம் பெற வேண்டுமாக இருந்தால் நீ செய்ய வேண்டியது என்ன என்பதை கர்த்தர் அங்கே நோவாவுக்கு கட்டளையிட்டு பதினெட்டு ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், உன்னோடு என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன், உன்னுடைய குடும்பத்தை நான் தப்புவிப்பேன். ஆகவே நீங்கள் நீங்கள் செய்து கொண்ட அந்த பேழையிலே, நீங்கள் கட்டிக்கொண்ட அந்த பேழையிலே, நீங்கள் கவனித்து செயல்பட்ட அல்லது கவனித்து மிகவும் கவனத்தோடு செய்த அந்த பேழையிலே நீங்கள் அங்கே உள்ளே நீங்கள் நுழைய வேண்டும் என்று தேவன் அவர்களை அழைக்கிறார். நமக்கு அந்த சம்பவம் நன்றாய் தெரியும் தேவ பிள்ளைகளே. இங்கே கர்த்தருடைய மகிமையின் காரியம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், கண்களிலே கிருபை பெற்றவனாயிருந்தான் கர்த்தரிடத்திலே, உத்தமனும் நீதிமானுமாய் இருந்தான். ஆனால் இவைகள் எல்லாம் அவனுக்கு விடுதலை தந்து விடவில்லை. இவைகள் எல்லாம் கர்த்தர் செய்கிற அந்த மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கிற கிரியைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யவில்லை. எது உதவி செய்ததென்றால், எதை கர்த்தர் செய்யும்படி சொன்னாரோ, எதை கர்த்தர் நிறைவேற்றும்படி அவனுக்கு கட்டளை கொடுத்தாரோ அதை அவன் செய்து முடித்த பொழுது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆசீர்வாதத்தை பெற நமக்கு விருப்பம், ஆசீர்வாதமாய் வாழும்படி நாம் ஆசைப்படுகிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமையான கிரியை, பயங்கரமான காரியத்தை நடப்பிக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அது எங்கள் உரிமை, பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிற சலாக்கியம் என்று சொல்லுகிறோம். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளிடத்திலே கர்த்தர் கேட்கிற காரியத்தை அவரோடு வாழ்வதற்கு, அவர் செயல்படுவதற்கு, அவர் நமக்காய் காரியங்களை நடப்பிப்பதற்கு, ஏன்னா மனுபுத்தரிடத்திலே நடப்பிக்கும் கிரியையில் தேவன் பயங்கரமாய் இருக்கிறார் என்றால், அவர் அந்த அதை பெற்றுக்கொள்ளுகிற தேவ பிள்ளைகள், மனுபுத்திரர்கள் தேவ பிள்ளைகளே கர்த்தருடையவர்களாய் தம்மை அர்ப்பணித்திருக்க வேண்டும்.
ஒருவேளை நீங்கள் உங்கள் வாழ்வின் காரியங்களுக்காய் நீங்கள் அழுது கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் இருக்கலாம். ஏன் எனக்கு இது நடைபெற்றது, எப்படி இது எனக்கு நடக்கலாம், இது என்னுடைய வாழ்க்கையில விசுவாசத்தின் வாழ்விலே இது வரக்கூடாது என்று அநேக காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டவைகளை எல்லாம் நாம் செய்து முடித்திருக்கிறோமா? அங்கே நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருந்திருக்கிறோமா? அங்கே நாங்கள் தேவனுடைய கண்களிலே கிருபை பெற்ற தேவ ஜனங்கள் யாருக்கும் இந்த சலாக்கியம் கிடைத்திருக்காது, யாருக்கும் இந்த வாழ்க்கை கிடைத்திருக்காது. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு அநேக காரியங்கள் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் நினைத்து பார்த்தால், நான் இதை என்னுடைய வாழ்க்கையில நினைத்து பார்ப்பேன். பல வேளைகளில என் ஆண்டவரை இப்படி இருக்கிறதே என்று யோசிக்க தோன்றுகிற பொழுது நான் நினைத்து பார்க்கிற ஒரு காரியம், அநேகருக்கு இல்லாத ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். ஆகவே நான் அந்த கிடைத்த கிருபையை பயன்படுத்துவேனாக இருந்தால் எனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறதை தேவன் எனக்கு தருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு நமக்கு தரப்பட்டதை நாம் பயன்படுத்த வேண்டும். தரப்பட்டதை நாம் காத்து, என்றா தேவன் நமக்கு ஐந்து தாளந்தை தந்திருக்கலாம், ஒரு தாளந்தை தந்திருக்கலாம், அல்லது பத்து தாளந்தை தந்திருக்கலாம். ஆனால் அவைகளை புதைத்து வைத்து விடாதபடி, அவைகளை நாம் நாம் செலவழித்து விடாதபடிக்கு அதை கர்த்தருக்கென்று பயன்படுத்தி அதை பெருப்பித்துக் கொள்ள தேவன் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். என்றால் அந்த ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளை இட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான் என்று அங்கே வாசிக்க பாருங்க. இதுதான் கிரியையை நடப்பிப்பதிலே பயங்கரமாயிருக்கிற தேவன் தன்னுடைய செயலை நடப்பிப்பதற்குரிய அடித்தளம், அஸ்திபாரம். தேவ பிள்ளை நாம் செய்து முடிக்க வேண்டும். பல வேளையில நீங்க கேட்கக்கூடிய, இதையும் கர்த்தர் எனக்கு செய்து கொடுக்கலாம், இதையும் எனக்கு அவர் செய்து தந்திருக்கலாம், ஒரு பேழையை அவர் உண்டு பண்ணி, ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொன்னால் நடக்கும் இல்லையா? ஆனால் நோவா அதை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று பாருங்க. அதை ஆயத்தப்படுத்துகிற பொழுது அவனிடத்திலே தேவன் எதிர்பார்த்த காரியம் என்ன தெரியுமா? அவனுடைய விசுவாசத்தை கர்த்தர் கவனிக்கிறார். ஏன்னால் அது ஒரு நம்பிக்கையிலே அது கட்டப்படுகிறது. இப்போ ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை கொண்டு எடுத்துக்கொண்டு பலி செலுத்த போகிற பொழுது மூன்று நாள் பிரயாணம் பாருங்க. அந்த மூன்று நாள் பிரயாணத்தையும் ஏன் கர்த்தர் அனுமதிக்க வேண்டும்? ஏன் அவனுக்கு அந்த மூன்று நாள் பிரயாணத்தை தேவன் ஏற்படுத்த வேண்டும்? அந்த மூன்று நாட்களும் ஆபிரகாம் தன் தேவனுக்கு தன்னை வெளிப்படுத்தின நாட்களாய் அந்த பிரயாணம் இருந்தது. கர்த்தரிடத்திலே என்றால் பாருங்க, நீ தேவனுக்கு பயந்தவன் என்பதை அறிந்திருக்கிறேன் என்பதை ஈசாக்கை வைத்து வெட்ட போனதை சமூகத்தில் அல்லது வெட்ட போன நேரத்தை வைத்து தேவன் சொல்லவில்லை. தேவ பிள்ளைகளே, இதுவரைக்கும் அவன் வெட்டும்படியாய் வெட்ட வேண்டும் என்று சொல்லி தேவ பிள்ளைகளை தன் மகனோடு நடந்த அந்த நடையை கர்த்தர் அறிந்திருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அவர் மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமான தேவனாய் இருக்கிறார் என்றால் தேவ பிள்ளைகளே, அவருக்காக நாம் கீழ்ப்படிந்து செய்கின்ற தேவ பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். தேவனுக்கு முன்னால நீதிமானாய் நீங்கள் காணப்பட இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? பக்கத்துல இருக்கிற ஆளுக்கு, உங்கள் புருஷனுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் வீட்டாருக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்க ஒர்க் பிளேஸ்ல இருக்கிற சரௌண்டிங்ல இருக்கிற ஆட்களுக்கு நீங்க ஒருவேளை உங்களை நீதிமானாய் காண்பிக்கலாம், நீதிமானாய் காண்பிக்க முயற்சி செய்யலாம், நீதிமானாய் இருந்து விட நினைக்கலாம் தேவ பிள்ளைகள். ஆனால் நாம் தேவனுக்கு முன்பதாய் நீதிமான்களாய் இருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா கர்த்தர் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர் என்றால் அந்த பயங்கரமான ஆச்சரியமான காரியத்தை செய்யக்கூடிய தேவன் நம்மோடு சஞ்சரிப்பதற்கு நாம் தகுதியுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இந்த நாளில உங்களை ஆராய்ந்து பாருங்கள், தேவனிடத்திலே ஒப்பு கொடுங்கள் தேவ பிள்ளைகளே. இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய கிரியை உங்கள் வாழ்க்கையிலே நடை நடத்தும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். நோவாவை குறித்து நாம் அதிகம் சொல்ல முடியும். அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற அநேக காரியங்களை நாம் அங்கே பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு முதலாவதாய் இந்த நோவாவினுடைய சம்பவத்திலே நாம் பார்க்கிற ஒரு காரியம், அவன் வாழ்கின்ற வாழ்க்கையில் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். அவன் வாழ்கின்ற வாழ்க்கையிலே தேவனோடு அவன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்திலே இருந்தவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அங்கே நுழைகிறார், கர்த்தர் இடைப்படுகிறார். அவர் கண்களில் நோவாவுக்கு ஒரு கிருபை கிடைக்கிறது. தேவன் தன் திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த திட்டத்தை நன்றாய் செவிமடுத்து கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து முடிக்கிறான். செய்து முடித்த பொழுது கர்த்தர் அவனை ஒரு அழிவிலிருந்து தப்புகின்ற ஒரு பிரயாணத்துக்கு ஆயத்தமாய் தேவன் அவனை உள்நுழைய பண்ணுகிறதை அங்கே பார்க்கும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பெரிய சமாதானத்தை தேவன் உங்களுக்கு தரும்படி விரும்புகிறார். ஒரு பெரிய புயல்ல, பெரிய அழிவின் பாதையில நிற்கிறீர்களா? ஓ, எல்லாம் முடிந்து போக, அடித்து செல்லப்படு போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் நீங்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழியை தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஏற்படுத்துவார். அதற்கு நாம் கீழ்ப்படிவோம், ஒப்பு கொடுப்போம், அவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நமக்காய் கிரியை செய்வாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், எங்களை அழைக்கிற அழைப்புக்காக ஸ்தோத்திரம். தந்திருக்கிற எல்லா அனுபவங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். மற்றவர்களுக்கு கிடைக்காத ஆண்டவரை எத்தனையோ நிறைவின் ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர். அதை உமக்காக பயன்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். உம் கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் யாரெல்லாம் ஆண்டவரே வரப்போகின்ற அழிவுக்கு தப்பும்படியாய் தங்கள் வாழ்வை கட்டும்படி ஆயத்தமாகிறார்களோ, அந்த வாழ்வை ஆண்டவரே அதை சீர் செய்ய ஆயத்தமாகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்துவீராக. துயரங்கள், தோல்விகள், அவமானங்கள் இருந்து விடுதலையாக்கி தேவன் அவர்களை மேன்மையின் பாதையில் நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா. ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.